ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். சோழராஜனுடைய உபப்ளவத்திற்கு அஞ்சி சுவாமி மேல்நாட்டுக்கு எழுந்தருளல். ஆழ்வான் உடையவருக்கு உசா துணையாயிருந்து தர்ஷன நிர்வாகம் பண்ணி அருளுகிற காலத்திலே ராஜேந்திர சோழபுரத்தில் அரசாண்டு வந்த குலோத்துங்க சோழராஜன் துஷ்ட சைவனாகையாலே கள்ள பொய்நூல்களை மெய்நூலாக கொண்டு தானும் தன் புரோகிதனுமாக நாட்டிலுள்ள வித்வான்களையெல்லாம் திரட்டி சிவாத் பரதரம் நாஸ்தி என்று எழுத்திட சொல்லி நிர்பந்திக்க சிலர் அவனுக்கு அஞ்சியும் சிலர் பொருட்கும் பூமிக்கும் ஆசைப்பட்டும் அப்படியே எழுத்திட்டார்கள். அப்போது அவ்வரசனிடத்து சிறிது மேன்மை பெற்றிருந்த நாளூரான் என்னும் ஒரு வைஷ்ணவன் அவ்வரசனை நோக்கி, எங்களி ராமானுசன் எழுத்திட்டாலன்றோ எழுத்திட்டாவது, மற்றையோர் இட்டாலென்ன இடாவிடிலென்ன என்று கூற, அது கேட்ட அரசனும் அப்போதே இராமானுசனை அழைத்து வரும்படி ஆள்களை அனுப்ப அவர்களும் உடையவர் மடத்தேறச் சென்றவளவிலே இந்த செய்தியை உணர்ந்து ஆழ்வான், சுவாமி ராஜசபைக்கு எழுந்தருள்வராகில் அவருக்கு அங்கு ஏதாவது அபாயம் விளையக்கூடும், உலகுக்கெல்லாம் உயிரான அவரை காட்டிக் கொடுக்க தகாது, நாமே அவருடைய கோலம் பூண்டு சபைக்குச் செல்வோம், கெடுதல் ஏதாவது நேர்ந்தாலும் நம்மோடே போகட்டும் என்று கருதி அப்போது எம்பெருமானார் நீராட்டத்திற்கு எழுந்தருளியிருப்பதறிந்து அவருடைய காஷாயத்தையும் திரிதண்டத்தையும் தரித்துக்கொண்டு அந்த ராஜ புருஷர்களுடனே போக புறப்படும்போது பெரிய நம்பியும் சில முதலிகளும் தாமும் கூட வருவதாக புறப்பட அவர்களுடன் ஆழ்வான் ராஜசபைக்கு எழுந்தருளினார். பிறகு உடையவர் நீராட்டம் செய்தெழுந்தருளி திரிதண்ட காஷாயாதிகளை தேடின வளவிலே கூரத்தாழ்வான் தரித்து கொண்டு ராஜ புருஷர்களுடனே எழுந்தருளினார் என்று முதலியாண்டான் விண்ணப்பம் செய்ய, ஆகில் அவருடைய வெள்ளையை தாருங்கள் என்று ஆழ்வானுடைய திருப்பரிவட்டத்தை வாங்கி தாம் சாத்திக் கொண்டு ஆழ்வானுக்கும் பெரிய நம்பிக்கும் என்ன தீங்கு நேருமோவென்று சிந்தித்து துவண்டிருக்க, இனி சுவாமி இவ்விடத்தில் எழுந்தருளியிருக்கை உசிதமன்று என்று அனைவரும் விஞ்ஞாபிக்க, உடையவரும் உடனே புறப்பட்டெழுந்தருளி திருநாராயணபுரம் சேர்ந்தார். எம்பெருமானார் காலத்திலேயே எழுந்தருளியிருந்த பிராமாணிக பண்டித சிகாமணியான கருடவாகன பண்டிதர் செய்தருளின திவ்யசூரி சரிதத்தில் பதினெட்டாம் சர்க்கத்திலும் எம்பெருமானார்க்கு அத்தானி சேவகராயிருந்த வடுக நம்பி பணித்த யத்திராஜ வைபவத்தின் தொன்னூற்றைந்தாம் ஸ்லோகத்திலும் இக்கதை விளக்கமாக உரைக்கப்பட்டிருத்தலால் இதில் யாருக்கும் விப்ரதிபத்தி உண்டாக காரணமில்லை. உடையவருக்கு தெரியாமலே ஆழ்வான் ஸ்வ புத்தியாலே திரிதண்ட காஷாயங்களை தரித்து சபைக்கு எழுந்தருளினதாகவும் சோழராஜனிடத்தில் நின்றும் ஆட்கள் வந்தவுடனே எம்பெருமானார் ஆழ்வான் ஆண்டான் முதலானார் பலரும் கூடி கலந்து யோசித்து உடையவர் வெள்ளை சாத்திக் கொண்டு வெளியேறிவிட வேண்டியதென்றும் ஆழ்வான் யதிராஜ வேஷம் பூண்டு சபைக்கு எழுந்தருள வேண்டியதென்றும் நிஷ்கர்ஷிக்கப்பட்டு அப்படி நடந்ததாகவும் இங்கனே இரண்டு வகையாக நூல்களிற் காணப்படுவதுண்டு. இவ்விரண்டு வகையும் சம்பாவிதமே ஆகையால் இவற்றில் விப்ரதிபத்திக்கு இடமில்லை என்க.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.